அனைவருக்கும் வணக்கம். KALAIVANI POLICE ACADEMY இப்போ நடந்து முடிஞ்ச எஸ்ஐ எக்ஸாமுக்கான cutoff analysis வந்து போட்டிருக்கோம். இந்த cutoff analysis மெயினாக யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் எக்ஸாம்ஸ் வந்து இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். அவங்களுக்கு இந்த எக்ஸாம் கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். அடுத்ததாக வந்து இந்த எக்ஸாம் எழுதி ஓவராலில் விட்ட ரிட்டன் ரிட்டனில் விட்ட ஸ்டூடெண்ட்ஸ், ஃபிசிக்கலில் விட்ட ஸ்டூடெண்ட்ஸ், ஓவரால் இன்டர்வியூக்கு வந்து செலக்ட் ஆகாத ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கும் ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். மெயினாக இந்த cutoff analysis போடுறது யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ். ஸோ tnusrb போர்டுக்கு புதுசாக படிக்க வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு மெயின் வந்து ஒரு அனலைசிஸாக இது நாங்கள் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா அவங்களோட ரிட்டன் ஸ்கோர், ஃபிசிக்கல் ஸ்கோர், அப்புறம் வந்து இன்டர்வியூக்கு செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட ஓவரால் மார்க்கை பேஸ் பண்ணி ப்ளஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவோட ஓவரால் ரிசல்ட்டை வந்து கம்பேர் பண்ணி தான் இந்த ரிசல்ட் நம்ம கொடுக்குறோம் உங்களுக்கு. ஸோ கிளியராக பாருங்கள். இது வந்து ஒரு பிளேலிஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இனிஷியலாக வந்து மென் ஓப்பன் கோட்டாவில் மென் கேட்டகரி பிஎஸ்டிஎம், நான் பிஎஸ்டிஎம் இந்த கேட்டகரிக்கு வந்து ஓவரால் கட் ஆஃப் இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உமன் கேட்டகரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வார்டு கோட்டாக்கான ஆஃப் அனலைசிஸ் வந்து செப்பரேட்டாக வந்து ஒன் பை ஒன் வீடியோவாக உங்களுக்கு வரும்.
இனிஷியலாக நம்ம வேக்கன்சி டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். Two thousand twenty two and twenty three compare பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஓவரால் வேகன்சி பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபோர் வேகன்சி, நானூற்றி நாற்பத்தி நாலு வேகன்சி. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து செவன் ஃபிஃப்டி வேகன்சி. இதில் மென் கேட்டகரி பார்த்தீங்கன்னா தாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி நைன் கொடுத்துருந்தாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில். உமன் கேட்டகரி வந்து ஒன் டுவெண்ட்டி கொடுத்துருக்காங்க. ஏஆர் வந்து தேர்ட்டி டூ, உமன் கேட்டகரி வந்து தேர்ட்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் மென் கேட்டகரி வந்து முந்நூற்றி பதினோரு வேகன்சி, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் உமன்ஸ் கேட்டகரி பார்த்தீங்கன்னா one thirty three vacancy, triple four vacancy டோட்டலாக வந்திருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ பார்த்தீங்கன்னா மென் கேட்டகரி வந்து தாலுக்கு வந்து two fifty seven, A R one nought two, D S P வந்து one ten vacancy. So fire extra add பண்ணியிருந்தாங்க, station fire officer, so ninety vacancy. ஓவராலாக five fifty nine vacancy. Women's category பார்த்தீங்கன்னா தாலுக்கு one nought nine, A R forty three, fire வந்து தேர்ட்டி நைன் வேகன்சி. டோட்டலாக வந்து ஒன் நைன்ட்டி ஒன் வேகன்சி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஓவராலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து செவன் ஃபிஃப்டி வேகன்சிஸ் வந்து வந்துருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் எந்த அளவுக்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். டிபார்ட்மெண்ட் கோட்டா வந்து twenty percentage. So overall seven fifty வேகன்சியில் நூற்றி நாற்பத்தி ஒம்பது. Open ward quota ten percentage seventy four, open sports quota ten percentage seventy four, open quota வந்து sixty percentage four fifty three. இந்த ஃபோர் ஃபிஃப்டி த்ரீ வேகன்சி தான் இப்போ நான் நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறோம். Open quota distribution sixty percentage four fifty three vacancies வந்து மென் உமனுக்கு வந்து ஸ்பிளிட்டப் ஆகி இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து general turn, B C, B C M, M B C, S C, S C A, S T அந்த மாதிரி மென் உமனுக்கு வந்து கேட்டகரி வந்து ஸ்பிளிட்டப் ஆகி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து மென் கேட்டகரி பார்க்குறதுனால மென் மட்டும் டோட்டலாக பார்த்துக்கலாம். மென் கேட்டகரியில் வந்து ஜென்ரல் டர்னுக்கு வந்து நைன்ட்டி செவன் வேகன்சி, பிசிக்கு eighty three vacancy, B C M eleven vacancy, M B C and D N C வந்து sixty two vacancy, S C forty nine vacancy, S C A eleven vacancy, S T வந்து மென் கேட்டகரியில் த்ரீ வேகன்சி. ஸ்டேஜ் ஒன்னோட cut off detail comparison two thousand twenty two and twenty த்ரீக்கான comparison men category P S T M, non P S T M.
இப்போ ஜென்ரல் டர்ன் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வந்து ரிட்டன் கட் ஆஃப் வந்து ஃபிஃப்டி நைன் பாயிண்ட் ஃபைவ். இதுவே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வந்து சிக்ஸ்டி பாயிண்ட் ஃபைவ், ஒரு மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. B C community same cut off தான், fifty nine point five, sixty point five cut off. B C M வந்து ஒன் மார்க் கம்மியாக ஃபிஃப்டி எயிட் வந்திருக்குது. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயும் ஃபிஃப்டி எயிட் தான். எம்பிசி அண்ட் டிஎன்சி பார்த்தீங்கன்னா fifty nine point five. B C கம்யூனிட்டிக்கு என்ன க கட் ஆஃபோ அதே கட் ஆஃப் தான் இங்கே வந்திருக்குது. எஸ்சி வந்து fifty nine two thousand twenty two cut off, two thousand twenty த்ரீல வந்து சிக்ஸ்டி கட் ஆஃப் இருக்குது. எஸ்சிஏ கேட்டகரி பார்த்தீங்கன்னா fifty six point five, two thousand twenty three cut off வந்து ஃபிஃப்டி எயிட் வந்திருக்குது. எஸ்டி ஷெட்யூல்டு ட்ரைபல் பார்த்தீங்கன்னா fifty seven point five, two thousand twenty த்ரீல வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கம்மியாக தான் வந்திருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா வித்து பிஎஸ்டிஎம், ஸோ பசங்க வித்து பிஎஸ்டிஎம்மோட அப்ளை பண்ணவங்களுக்கான கட் ஆஃப் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஜென்ரல் டேர்னில் fifty four point five, two thousand twenty three வந்து fifty seven point five. B C community and M B C பார்த்தீங்கன்னா fifty four point five, two thousand twenty three வந்து ஃபிஃப்டி செவன் பாயிண்ட் ஃபைவ், ரெண்டு மார்க் டிஃப்ரென்ஸில் வந்திருக்குது. B C M category fifty two point five, two thousand twenty த்ரீல ஃபிஃப்டி டூ கம்மியாக வந்திருக்குது. எஸ்சி பார்த்தீங்கன்னா fifty four two thousand twenty two written cut off பிஎஸ்டிஎம்க்கு two thousand twenty த்ரீல ஃபிஃப்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் அதிகமாக வந்திருக்குது. எஸ்சிஏ கேட்டகரி பார்த்தீங்கன்னா fifty three minimum mark, qualifying mark இது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல fifty five point five. S T tribe scheduled tribal பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா ஃபிஃப்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல ரிட்டன் கிளியர் ஆகிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ரொம்ப அதிகமாக வந்திருக்குது. Stage two written plus physical முடிச்சுட்டு யார் யார் வந்து இன்டர்வியூக்கு வந்து குவாலிஃபை ஆனாங்க அவங்க கட் ஆஃப் மார்க் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட் ஆஃப் எயிட்டி ஃபைவ்க்கு ஒரு என்ன ரிட்டன் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி, ஃபிஃப்ட் ஃபிஃப்டீன் மார்க் வந்து ஃபிசிக்கலுக்கு இருக்கும். டோட்டல் மார்க் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ். எயிட்டி ஃபைவ்க்கு வந்து ஜென்ரல் கோட்டா பிஎஸ்டிஎம் இல்லாமல் நான் பிஎஸ்டிஎம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டேர்னில் பார்த்தீங்கன்னா seventy three cut off, B C category and M B C category seventy three cut off, B C M வந்து சிக்ஸ்டி சிக்ஸ், ரொம்பவே கம்மியாக தான் வந்திருக்கு sixty six mark. S C community பார்த்தீங்கன்னா seventy two point five out of eighty ஃபைவ்க்கு. எஸ்சிஏ வந்து சிக்ஸ்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்து written clear written plus physical கிளியராக இன்டர்வியூக்கு போயிருப்பாங்க. எஸ்டி பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூ. இதுவே பார்த்தீங்கன்னா வித் பிஎஸ்டிஎம் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டோட சர்டிஃபிகேட்டோட அப்ளை பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன் பார்த்தீங்கன்னா seventy point five out of eighty ஃபைவ்க்கு வந்து ரிட்டன் கிளியர் ஆயிருக்கும். இது ஓவரால் இன்டர்வியூக்கு போயிருப்பாங்க. பிசி அண்டு பிசி கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா செவன்ட்டி, பிசிஎம் பார்த்தீங்கன்னா sixty two point five, M B C வந்து sixty seventy point five seventy point five வந்து அவுட் ஆஃப் எயிட்டி ஃபைவ்க்கு இருந்தாங்கன்னா அவங்க வந்து இன்டர்வியூக்கு வந்து போயிருப்பாங்க. எஸ்சி கம்யூனிட்டி பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி எயிட் மார்க்கு பிஎஸ்டிஎம்மில், எஸ்சிஏ வந்து sixty four point five, S T வந்து sixty five point five with பிஎஸ்டிஎம்மோட இன்டர்வியூக்கு வந்து போயிருப்பாங்க. ஸோ ஃபைனலாக நம்ம ஓவரால் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் எவ்வளோ இருக்கும், ஃபைனலாக இவ்வளோ மார்க் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸாம் கிளியர் ஆகும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுதான் வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து ஆவரேஜ் டோட்டல் மார்க்கெலாம் ஆவரேஜ் பண்ணி போட்டிருக்கோம். இது வந்து கேட்டகரி வைஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜென்ரல் டேர்னில் ஓவரால் வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி செவன். இதில் நான் P S T M seventy seven, P S T M வந்து டுவெண்ட்டி வேக்கன்சி வந்து அவங்க வந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க.
இதில் இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா நான் பிஎஸ்டிஎம் வந்து நூற்றி எண்பத்தோரு பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. பிஎஸ்டிஎம்மோட நாற்பத்தி ஆறு பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட ஆவரேஜ் மார்க் இப்போது நான் பிஎஸ்டிஎம் வந்து செவன்ட்டி செவன் வேகன்சி, அந்த எழுபத்தி ஏழு பேரோட ஆவரேஜ் மார்க் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ். ஆவரேஜாக அவங்க வந்து சிக்ஸ் மார்க் வந்து இன்டர்வியூவில் எடுக்கிறாங்கன்னா அவங்க கட் ஆஃப் வந்து எயிட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ். இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து eighty three point five cut off கொடுத்துருக்குறோம். இதுவே பிஎஸ்டிஎம்மோட நாற்பத்தி ஆறு பேரோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா seventy four point five plus ஆறு மார்க் எடுக்கிறாங்க அப்படின்னா எயிட்டி பாயிண்ட் ஃபைவ். இதை வச்சு தான் ஜென்ரல் டர்னில் வந்து நான் பிஎஸ்டிஎம் பிஎஸ்டிஎம்க்கான வந்து கட் ஆஃப் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ப்ளஸ் ஆர் மைனஸ் த்ரீ வந்து உங்களுக்கு அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி அதை நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்ததாக மேல் கேட்டகரி, பிசி மேல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா vacancy eighty three vacancy, நான் பிஎஸ்டிஎம் வந்து சிக்ஸ்டி செவன், பிஎஸ்டிஎம் வந்து பதினாறு வேகன்சி. இல்லை இன்டர்வியூ போனவங்க வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு பேர் நான் பிஎஸ்டிஎம், பிஎஸ்டிஎம் போனவங்க வந்து நாற்பது பேர். ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அறுபத்தேழு பேரோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு மார்க் எடுத்திருக்காங்க. ஓவரால் எயிட்டி ஃபைவ்க்கு எழுபத்தாறு எடுத்திருக்காங்க. ப்ளஸ் சிக்ஸ் போட்டிங்கன்னா எயிட்டி டூ வரும். பிஎஸ்டிஎம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ ஓ ஆவரேஜ் மார்க் வருது. அந்த பதினாறு பேரோட ஆவரேஜ் வந்து செவன்ட்டி த்ரீ ப்ளஸ் சிக்ஸ் போட்டிங்கன்னா செவன்ட்டி நைன். இதை வச்சு தான் நம்ம வந்து eighty two plus or minus three, seventy nine plus or minus three சொல்லியிருக்கிறோம். அடுத்ததாக பிசிஎம் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஓவரால் வேகன்சி பதினோரு வேகன்சி, நான் பிஎஸ்டிஎம் எட்டு, பிஎஸ்டிஎம் வந்து மூணு வேகன்சி. இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க வந்து நான் பிஎஸ்டிஎம் இருபத்தி மூணு பேர், பிஎஸ்டிஎம் அஞ்சு பேர். அந்த நான் பிஎஸ்டிஎம் இருபத்தி மூணு ஒரு பேரில் எட்டு பேருக்கான ஆவரேஜ் பார்த்திங்கன்னா செவன்ட்டி டூ. அவங்க ஆறு மார்க் எடுத்தாங்கன்னா செவன்ட்டி எயிட். இதை வச்சு தான் நம்ம வந்து seventy eight plus or minus three சொல்லியிருக்கோம். நான் பிஎஸ் பிஎஸ்டிஎம் பார்த்திங்கன்னா அறுபத்தாறு ஆவரேஜ். அந்த அஞ்சு மூணு பேரோட ஆவரேஜ் பார்த்திங்கன்னா அறுபத்தி ஆறு. அவங்க ஆறு மார்க் எடுத்திருந்தாங்கன்னா seventy two, seventy two plus or minus three நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்ததாக எம்பிசி கேட்டகரி ஓவரால் வேகன்சி வந்து sixty two, நான் பிஎஸ்டிஎம் ஃபிஃப்டி, பிஎஸ்டிஎம் வந்து டுவெல் வேகன்சி. இதில் இன்டர்வியூ போனவங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் பிஎஸ்டிஎம் வந்து நூற்றி இருபத்தோரு பேர், பிஎஸ்டிஎம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பேர் போயிருக்காங்க. ஸோ இவங்களோட அந்த நான் பிஎஸ்டிஎம் ஐம்பது பேரோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு, ப்ளஸ் சிக்ஸ் போட்டிங்கன்னா எயிட்டி டூ. பிஎஸ்டிஎம் அந்த பன்னெண்டு பேரோட ஆவரேஜ் வந்து seventy two point five plus six போட்டிங்கன்னா செவன்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ். இதை வச்சு தான் நம்ம வந்து இன்டர்வியூ மார்க் வந்து சிக்ஸுங்கிறத வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம போட்டிருக்கிறோம். ஆவரேஜாக இது சேஞ்ச் ஆகும். இதை வச்சு தான் நம்ம வந்து eighty two நான் பிஎஸ்டி எம்பிசி வந்து நான் பிஎஸ்டிஎம் வந்து eighty two plus or minus three, M B C P S T M வந்து seventy eight plus or minus three கொடுத்துருக்குறோம். அடுத்தது எஸ்சி கேட்டகரி டோட்டல் வேகன்சி வந்து forty nine vacancy, நான் பிஎஸ்டிஎம் வந்து தேர்ட்டி எயிட், பிஎஸ்டிஎம் வந்து லெவன் வேகன்சி. இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா நான் பிஎஸ்டிஎம் வந்து எண்பத்தி ஒம்பது பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க, பிஎஸ்டிஎம் வந்து இருபத்தி ரெண்டு பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. ப்ரெடிக்ஷன் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக நான் பிஎஸ்டிஎம் வந்து எழுபத்தி நாலு மார்க் வருது அந்த முப்பத்தெட்டு பேருக்கு. ப்ளஸ் சிக்ஸ் போட்டிங்கன்னா எண்பது மார்க் வரும். எண்பது ப்ளஸ் ஆர் மைனஸ் த்ரீல மார்க் இருக்குது. பிஎஸ்டிஎம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று average mark, interview mark six போட்டிங்கன்னா seventy seven plus or minus த்ரீல ஆவரேஜ் இருக்குது.
எஸ்சிஏ கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஓவரால் வேகன்சி லெவன் வேகன்சி தான். நான் பிஎஸ்டிஎம் செவன், பிஎஸ்டிஎம் வந்து ஃபோர் வேகன்சி. இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க வந்து பதினேழு பேர், பிஎஸ்டிஎம் வந்து நான் பிஎஸ்டிஎம் பதினேழு, பிஎஸ்டிஎம் அஞ்சு பேர். அந்த ஏழு பேருக்கான நான் பிஎஸ்டிஎம் ஆவரேஜ் வந்து செவன்ட்டி டூ ப்ளஸ் சிக்ஸ் போட்டிங்கன்னா seventy eight plus or minus three. S C A பார்த்தீங்கன்னா seventy four plus or minus த்ரீல இருக்குது. எஸ்டி கேட்டகரி தான் இதில் ரொம்ப ஸ்பெஷலு. வேகன்சி மூணு வேகன்சி தான். நான் பிஎஸ்டிஎம் ரெண்டு, பிஎஸ்டிஎம் ஒன்று. மொத்தம் அட்டன் பண்ணவங்களே பார்த்தீங்கன்னா நான் பிஎஸ்டிஎம் அஞ்சு பேர், பிஎஸ்டி மூணு பேர், டோட்டலாக எட்டு பேர். மூணு பேர் மூணு வேகன்சிக்கு எட்டு பேர் அப்பியர் ஆயிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் மார்க் வந்து ரெண்டு பேருக்கான average mark seventy three, seventy நைனில் இருக்குது. Seventy nine plus or minus த்ரீல அவங்களுக்கு வேலை கிடைக்கும். பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா seventy one plus or minus plus six mark average seventy one இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா seventy seven plus or minus த்ரீல வந்து அவங்களுக்கு வந்து ஜாப் கன்ஃபார்ம் ஆகும். Open quota men category non P S T M பிஎஸ்டிஎம்க்கான overall final prediction இது. இந்த கட் ஆஃப் அனலிசிஸ் டீட்டெயிலாக பாருங்கள். ஒவ்வொரு கேட்டகரியும் வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கான ப்ரெடிக்ஷன் பிடிஎஃப் வந்து ஓவரால் பிடிஎஃப் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் வந்து இப்போது எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். ப்ளஸ் ஃப்யூச்சரில் எக்ஸாம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். இதை இதை நீங்கள் ஒரு ஃபவுண்டேஷன் நான் வச்சுக்கிட்டு நீ உங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்கள் கேட்டகரியில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தால் உங்களுக்கு போக முடியும். நீங்கள் ஸ்போர்ட்ஸ் கோட்டா, வார்ட் கோட்டா எதில் வரீங்க, அதை பேஸ் பண்ணி உங்களால் உள்ளே போக முடியுமா இல்லையா அப்படிங்கிறத வந்து கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த எக்ஸாமை வந்து ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி நல்லா பண்ணலாம். S I exam two thousand twenty ஃபோருக்கான கிளாஸஸ்க்கு யாராவது வில்லிங் இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக அகாடமி விசிட் பண்ணி பாருங்கள், கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்கள், டீட்டெயில் எல்லாம் கேளுங்க. உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா ஒரு ஒன் இயர் ப்ரிப்பரேஷன் உங்களால் பண்ண முடியும், ஃபுல் டைமாக பண்ண முடியும் அப்படின்னா அகாடமி ஜாயின் பண்ணி பண்ணுங்கள். ஃபிசிக்கல் ட்ரைனிங், கிளாஸஸ், ஹாஸ்டல் எல்லாமே ஒரே கேம்பஸ்லேயே வந்துடும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம அட்வான்ஸாக ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த அந்த காம்படிஷனில் வந்து முன்னாடி போவோம், ஃபார்வேர்டில் இருப்போம். ஸோ அதை அதை மைண்டில் வச்சுட்டு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். செல்ஃபாக பண்ணாலுமே சின்சியராக பண்ணுங்கள், கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். All the best everyone. Thank you.